நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. பிள்ளையார் பட்டி கணபதியே, பிழைகள் பொறுக்கும் குணநிதியே, அடியவர் அழைத்தால் வந்திடுவாய், அமைதியை அவர்க்கு தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. கண்களில் பெருகுது நீரூற்று, உன் கருணையினால் அதை நீ மாற்று. ஆனைமுக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. மங்களத்து விநாயகனே மண்ணாளும் முதல் இறைவா, பொங்குதன வயிற்றானே பொற்புடைய ரத்தினமே, சங்கரனார் தருமதலால் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில் மணியே கணபதியே, இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன்பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க எங்கள் பொன்வயிற்று கணபதியை போற்றி நீதம் போற்றுகின்றோம்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற்சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவா திருச்சிற்றம்பலம். திருக்காலத்தியில் இன்றைக்கு கூடியிருக்கிற நகரத்தார் பெருமக்களே, ஆட்சிமார்களே மற்றுமுள்ள பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக அன்பான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் எல்லோரும் இன்றைக்கு ஒரு மாபெரும் பணியில், வரலாற்றில் இடம்பெறப் போகின்ற ஒரு பணியில் நாம் எல்லோரும் ஈடுபட்டுள்ளோம். காளத்திநாதர் திருவருளால், ஞான பூங்கோதையின் திருவருளால் நாம் இன்றைக்கு ஒரு மாபெரும் பணியை, இந்த சமூகத்திற்கு நன்மை செய்கிற ஒரு பணியை நாம் செய்கின்ற ஒரு நல் வாய்ப்பை இறைவன் நமக்கு அளித்திருக்கிறான். அதனால் கூடியுள்ள உங்கள் அனைவரையும் முதல்ல வருக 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 என்று நான் வரவேற்கிறேன். இந்த முயற்சியானது எங்களுடைய தம்பி மற்றும் அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து பல ஆண்டுகளாக இங்கே அன்னதானம் செய்து வருகிறார்கள். மகா சிவராத்திரி அன்று அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்கிறார்கள், காலையிலிருந்து மாலை வரை. அதில் பின்னால் நாங்களும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஏனென்றால் நம்முடைய நகரத்தார்கள் எல்லோருக்குமே காலத்தியில் ஒரு தொடர்பு ஒரு காலத்தில் இருந்தது. இங்கே நகரத்தார்களுடைய பெரிய பெரிய விடுதிகள், தேவார பாடசாலைகள், வேத பாடசாலைகள் எல்லாம் இருந்தன. நம்முடைய நகரத்தார்கள் நிறைய நிறைய பேர் இங்கே தொழில் செய்தார்கள். பெரிய மைனர் அவர்கள் இந்த கோயிலையே கட்டி திருப்பணி செய்தார்கள். அவர்களோடு தொடர்பு கொண்டவர்களெல்லாம் இங்கே வந்து பல விடுதிகளை அமைத்தார்கள். அப்படி வந்தவங்க தான் நிறைய பேர், தேவகோட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. என்னுடைய மனைவிக்கு பாட்டனார் வீடு கூட இங்கே வந்து ஒரு கூஜா ஃபேக்ட்ரி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நாள்தோறும் உங்கள் கோயிலுக்கு வருவாங்களா இளமையில் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஒரு ஈடுபாட்டினால இவங்க வந்து இங்கே அன்னதானம் செய்யும்போது அந்த அன்னதானம் செய்து கொண்டிருந்த இடம் எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அந்த கிடைக்காமல் போனதுனால நாங்கள் என்ன பண்ணோம், நான் லக்ஷ்மணன் கார்த்தி இவங்க தான் பேசும்போது இந்த மாதிரி இடம் இந்த தடவை இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளே அடுத்த வருஷம் ஒரு இடம் கட்டிடுவோம், ஒரு இடத்த வாங்கி கட்டிடுவோம்னு ஒரு முயற்சியை நாங்கள் தொடங்கினோம். அதுக்கு யார் யார் துணை நின்றார்களோ முதல்ல பதினோரு பேர் எங்களுக்கு உடனே கை கொடுக்க இங்கே வந்தாங்க. அதில் இங்கே இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த அப்போ முதல்ல நிற்கிறது சபா லட்சுமணனுடைய தம்பி, அடுத்தது ராமகிருஷ்ணன் அவங்க நிற்கிறாங்க, அடுத்தது பூமி ராமநாதன் அவங்க நிற்கிறாங்க, அடுத்தது சண்முகம் அவங்க நிற்கிறாங்க, அடுத்தது ரவி அவங்க வந்து நிற்கிறாங்க, அடுத்தது சோமசுந்தர அண்ணன் அவர்கள் நிற்கிறார்கள். எல்லாத்துக்கும் மேலே எங்களுடைய துடிப்பான பொருளாளர், பொருளாளர் வேறே தவிர செயலர் எல்லாமே அவர் தான். பார்த்தீங்கன்னா செயலர் பொருளாளர் எல்லாம் நம்ம கார்த்திகேயன். இன்னும் சொல்லப்போனால் நான் கார்த்தியை நம்பி தான் அந்த பணியில் இறங்கினேன். நான் என்ன சொன்னால் அவன் செய்வான், நமக்கு பின்னால் பார்த்துக்கணும்ல, நமக்கெல்லாம் வயசாயிருச்சு, நமக்கு பின்னால் பார்த்துக்கக்கூடிய ஒரு ஆள் வரணும்ல. ரவிச்சந்திரனும் கார்த்திகேயன் ரெண்டு பேருமே வந்து அதில் வந்து ரொம்ப ஈடுபட்டிருக்காங்க. எல்லாரும் ஈடுப இவங்க என்ன இன்றைக்கி வேறு யாரும் நம்ம இயக்குனர் வந்திருக்காங்களா?
வந்தவங்களை நான் எல்லாரையும் அறிமுகப்படுத்திட்டேன். ஏன்னா முதல்ல அவங்க தான் வந்து இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவங்க. கேட்டோன்னே யாரும் மறுக்காமல் இந்த ஒரு இடத்த வாங்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. நான், கார்த்தி, லட்சுமணன் மூணு பேரும் வந்தவங்க. வந்து பார்த்தோம் இந்த இடம் எங்களுக்கு என்னமோ தற்செயலாக அமைஞ்சுது. அமைஞ்சோன்னு எனக்கு இடத்த வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அது எப்படி பின்னால் கட்டுறதுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுறதுங்கிற பின்னால் இருக்கும்போது இறைவனுடைய அருளால் இந்த இடம் முதல்ல நமக்கு கிடச்சிது. இந்த இடம் வந்த பிறகு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்தபோது இந்த இடம் இருந்த தன்மை வேறு. இன்றைக்கி இதை சுற்றி கட்டடங்கள் நிறைய. இந்த நாங்கள் கட்டடம் கட்டும்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பேர், அதில் ரொம்ப முதலாக இருக்கவங்க நம்ம ஆர்கிடெக்ட் சிவா அண்ணன். அவங்க ஆர்கிடெக்ட் சிவா அண்ணன் அவங்க நான் இவங்களை பார்க்கறதுக்கு முன்னால் இவங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் இளையாத்தங்குடியில் ட்ரஸ்டியாக பொறுப்பேற்றுக் கொள்ளும்போது எங்களுடைய சின்னத்தாமையன் ஐயப்பன் ஐயப்பன் இவங்களை பற்றி நிறைய வந்து இவங்க சொல்லுவாங்க. மதுரையில் ஒரு பெரிய ஒக்கூருக்கு சொந்தமான ஒரு இடத்த அதை வணிக வளாகமாக்கி இன்றைக்கி ஒரு பெரிய வருமானம் வர்ற அளவில் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒக்கூர் விடுதியை போனவங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப சிறப்பாக புதுப்பிச்சு கொட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க ஆல் இந்தியா லெவலில் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கவங்க. அதுவும் இந்த வரைபடங்கள் தயாரித்தல், கட்டட வடிவமைப்பு பண்ணி கொடுத்தல், இதெல்லாம் ரொம்ப சிறப்பானவங்க. காலத்திநாதர் திருவருளால் நமக்கு வந்து வந்து அவங்க எளிமையாக வந்து உதவி செய்ய கிடச்சிருக்காங்க. அவங்க வந்து இது பண்ணாங்க. அவங்க அறிமுகப்படுத்தின ஒரு மாணிக்கம் இந்த மாணிக்கம் தான். பார்த்தீங்கன்னா அடுத்த இருக்க மாணிக்கம் தான் அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. நமக்கு பாரு, முதல்ல சிவா துணை பண்ணவர் யார்? சிவா. அடுத்தது யார்? அவர் கொடுத்தது யார்? மாணிக்கம். அதனால் அந்த மாணிக்கனை வந்து உடனே ரொம்ப ஆர்வமாக அதில் ஈடுபட்டு நல்லா நான் செய்கிறேன்னு சொல்லி நான் என்னுடைய ப்ராஜெக்ட் மாதிரி செய்கிறேன் அப்படின்னு அவங்க ரொம்ப சொல்லி சொன்னாங்க. அதனால் எல்லாருடைய இது இருந்ததுனால என்ன இப்போ அண்ணன் தான் அவங்களை அறிமுகப்படுத்த போகிறாங்க. இப்போ அறிமுகப்படுத்த முன்னால் நான் எல்லாரையும் பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்திடணுங்கிறதுக்காக தான் நான் முதல்ல இதை வந்து தொடங்கினேன். அப்போ எல்லாருடைய கூட்டு முயற்சியின் சார்பாக நம்ம இந்த இடத்துல இவ்வளவு நகரத்தார்கள் வந்து கூடியிருக்கிறதே ஒரு பெரிய வெற்றி. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பணி ரொம்ப சிறப்பான, ஏன்னா எல்லாருடைய ஆசீர்வாதமும் எல்லாருடைய வாழ்த்துக்களும் எல்லாரும் நீங்கள் தொட்டு வந்து இங்கே இது பண்ண போகிறீங்க, பூமி பூஜை பண்ண போகிறீங்க. அதனால் உங்கள் எல்லாருடைய வாழ்த்துனாலையும் ஆசியினாலையும் இந்த பணி ரொம்ப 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 சிறப்பாக நடந்து காசி விடுதி மாதிரி நம்ம விடுதி ஒரு காலத்தில் நிச்சயம் பேர் வாங்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது கண்டிப்பாக நிச்சயம் ஒரு நாள் நடக்கும் என்று சொல்லி காலத்தினாத, ஏன்னா இது கண்ணப்பர் அருள் பெற்ற தலம். இந்த தலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணப்பர் நம்ம பொன்முகலி ஆற்றங்கரையில் தான் இருக்கும். பொன்முகலி ஆறுங்கிறது இங்கே பக்கத்தில் இருக்குது. இப்போ சொர்ணமுகின்னு அது சொல்கிறாங்க. பொன்முகலி ஆறு. இந்த பொன்முகலி ஆற்றிலேருந்து இந்த மலை மேலே ஏறி கண்ணப்பர் கும்பிட்டு ஆறே நாள் ஆறு நாள் அங்கே அவர் பக்கத்திலே இருந்து பிரியாமல் இருந்து சிவபெருமானுக்கு தன்னுடைய கண்ணையே கொடுத்தவர். இப்போ காலத்திநாதருக்கு இருக்க ஒரு கண் வந்து கண்ணப்பருடைய கண்ணு. நீங்கள் நல்லா பார்க்கணும். கண்ணப்பர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய வலது கண் எதுன்னு சொன்னால் கண்ணப்பருடைய கண், இடது கண் தான் அம்பிகையினுடைய கண் இருக்குது. இவர் இடது கண்ணையும் தோண்டி அப்போ போனார். அப்போ அம்பாள் பொறுக்கலை, உடனே கையை பிடிச்சி தடுத்து நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன்னு கண்ணு பொத்தி இருந்தது.
தோண்டுவதை நிறுத்திவிட்டாள். அப்போ நீங்கள் இன்னைக்கு காலத்தியப்பரை பார்க்குறீங்கன்னா ஒரு கண் கண்ணப்பர் கண் உங்களை பார்க்குது, ஒரு கண் அம்பாளுடைய கண் பார்க்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுது, வாழ்த்துது. அப்போ நாம் செய்கிற இந்த பணிக்கும் கண்ணப்பரும் காலத்திநாதரும் ஞான பூங்கோதையும் பேரருள் செய்வார்கள் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லி அடுத்ததாக நம்முடைய ஆர்கிடெக்ட் சிவா அண்ணன் அவர்களிடத்திலே கொடுத்து அவர்கள் நம்ம அறிமுகப்படுத்துகின்ற செயல்களை செய்வார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதனால் நகரத்தார்களாக பிறந்ததில் ஒரு பெருமை. அதுவும் நம்ம ராம்நாத் ஐயா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுலேருந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக இருந்து இந்த கோயில் கட்டினது வந்து மிகப்பெரிய பெருமை. அதாவது இப்போ ரோடு போட்டால் தான் ரோட்டில் நடக்கிறோம், சமைச்சா தான் சாப்பிட்றோம். அதே மாதிரி இந்த கோயில் இருந்தால் தான் கும்பிட முடியும். அப்போ அந்த கோயிலை கட்டியிருக்கா, அந்த கோயிலுக்கு வரப்போகிற யாத்ரீகர்கள், சாமி கும்பிட வர்றவங்க இந்த இடத்துல தங்கி போகிற ஒரு விடுதியை நம்ம கட்டுறது வந்து நீங்கள் எல்லோரும் புண்ணியம் சேர்க்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு வந்து இப்போ திருக்குறள், ஏன்னா ஐயர் ரெடி ஆகிட்டார், திருக்குறள் மாதிரி சுருக்கமாக அவர் அறிமுகம் பண்ணிடுவோம். என்னை பற்றி அறிமுகம், நான் மேலவேட்டையைச் சேர்ந்த ராஜசிங்கமங்கலம் என்ற ராங்கியத்தைச் சேர்ந்த ஆர்கிடெக்ட் சிவா, பேனாரினாமூனா ரத்தினஞ்செட்டி இன்பவல்லி ஆட்சிக்கு பிறந்தவன் சிவா. மாணிக்கத்தை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால், நீங்கள் காலைல பார்த்தீங்க ஆட்சி வராமல் சாப்பிட்டாரா? ஆட்சியை பாருங்கள், ஆட்சியை சிறப்பாக வச்சுருக்காரா? அதே மாதிரி மாணிக்கம் எப்படி ஆட்சியை பார்த்து வச்சுருக்காரோ அதே மாதிரி இந்த கட்டடத்தை ஆட்சி மாதிரி அழகாக கட்டி கொடுத்துருவார். அதான் அதான் பாயிண்ட், அதுதான் ரைட்டா? அதனால் இதுக்கு மேலே நம்ம தொ ஐயர்கிட்ட தொடர்ந்துருவோம். வாங்க எல்லோரும், உங்கள் எல்லோரும் நகரத்தார் அனைவரும் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்ததில் மிக்க நன்றி. இது செந்தில் எங்களுடைய பொறியாளர், அவர் தான் நம்மளுடைய காசி சத்திர ப்ராஜெக்ட்லாம் இன்ஸ்பெக்ஷனுக்கு போயிட்டு வர்றவங்க, ரொம்ப வருஷமாக என் கூட இருக்காங்க. கிரண்குமார் என்னோடய ஜூனியர், அவன் தான் என்னோடய டிசைன் அசிஸ்டண்ட்டு. எங்கள் இந்த மூணு பேரோட வேலை, அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சைட்டு வந்து போவாங்க.
ஒரு அஞ்சு
வணக்கம். நாங்கள் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலமாக நண்பர்கள் அனைவருடன் சேர்ந்து இங்கு அன்னதானம் செய்து வருகின்றோம். இப்பொழுது அந்த அன்னதானத்தை தொடர்ந்து செய்ய இடவசதி இல்லாததால் இந்த இடத்தை விலைக்கு வாங்கி இங்கு நகர விடுதி கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். இங்கு நகரத்தார்கள் வந்தால் தங்குவதற்கு இடவசதி இல்லை. எனவே இந்த முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். நகரத்தார் அனைவரும் எங்களது சீரிய முயற்சிக்கு ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நகரத்தார் பெருமக்களுக்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் அன்னதான ட்ரஸ்டின் ஒரு அன்பான வேண்டுகோள். நகரத்தார் பெருமக்கள் இக்காளஹஸ்தியில் நாங்கள் கட்டவிருக்கும் நகர விடுதிக்கு நிறைய பொருளுதவி தந்து, நிதி உதவி தந்து எங்களை ஆதரிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தை உளானை ஏலவார் குழல் ஆழ்வுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
காண கண்ணடியே பெற்றவாறே, காண கண்ணடியே பெற்றவாறே.
உற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக்கொண்டானை அற்றமில் புகழ் ஆழ்வுமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றை வார்சடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
காண கண்ணடியே பெற்றவாறே, காண கண்ணடியே பெற்றவாறே.
திரியும் முப்புரன் தீப்பிழம்பாக செங்கண்மால் வீடை மேல் திகழ்வானை கரியின் ஈருரி போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரி கொள்வெள்வளை ஆழ்வுமை நங்கை மருவியேத்தி வழிபடப் பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
காண கண்ணடியே பெற்றவாறே, காண கண்ணடியே பெற்றவாறே.
குண்டலம் திகழ் காதுடையானை கூற்று உதைத்த கொடுந்தொழிலானை வண்டலம்பு மலர் கொன்றையினானை வாழராமதி சேர்சடையானை கெண்டையந்தடங் கண் உமை நங்கை கெழுமியேத்தி வழிபடப் பெற்ற கண்டம் நஞ்சுடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
காண கண்ணடியே பெற்றவாறே, காண கண்ணடியே பெற்றவாறே.
வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லற் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறையவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
காண கண்ணடியே பெற்றவாறே, காண கண்ணடியே பெற்றவாறே.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம்.
வணக்கம். நாம் இப்போ காளஹஸ்தியில் இருக்கோம். நம்ம ராமநாத ஐயா செஞ்ச புண்ணியத்தினால நம்மளுக்கு எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. முன்பு ஐயா தன்னுடைய ரெட்டை வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திருப்பணி எங்கே செய்யலாம்னு ஆலோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரெட்டை வீட்டுக்கு உள்ளே உள்ள சுடர் வேகமாக அசைந்தது. அதை பார்த்து பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, இந்த சுடர் வந்து ஆடுறது வாயு ஸ்தலத்தை குறிக்குது, எனவே அங்கே போய் திருப்பணி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஐயாவும் அன்று வண்டி கட்டி வந்து காளஹஸ்தியிலிருந்து திருப்பணி செஞ்சாங்க. அம்மன் சன்னிதானம், கற்பக்கிரகம், கோவில் எல்லாம் கட்டி மிகச் சிறப்பாக அந்த காலத்திலேயே பத்து லட்சம் ரூபாய் செலவழித்து மிகச் சிறப்பாக திருப்பணி செய்தார்கள். மேலும் ஐயா ஒரு நாள் சிவராத்திரி அன்று அன்னை ஞான பிரசூனாம்பிகா சன்னதியில் தன் மனைவியுடன் தரிசனம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஐயர் தாம்பாளத்தில் திருமாங்கல்யத்தை கழட்டி வைக்கச் சொன்னார்கள் தன் மனைவியுடன். அவர்கள் எதுவும் ஆட்சேபனை கூறாமல் தன்னுடைய திருமாங்கல்யத்தை கழட்டி தாம்பாளத்தில் வைத்தார்கள். அதை அம்மனுக்கு சார்த்த சொன்னார்கள். அன்று இரவு சிவன்ராத்திரி என்று பூஜையின் போது ஐயா பரிபூர்ணம் அடைந்தார்கள். இரண்டு தலைமுறைகளுக்கு முந்திருந்த காஞ்சி பெரியவர்கள் இளையத்தக்குடியில் தான் சித்தியடைய வேண்டும் என்று விரும்பி இளையத்தக்குடிக்கு வந்து தவம் இருந்தார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு இளையத்தக்குடியில் சித்தி கிடைக்கவில்லை. அது சமயத்தில் நமது நகரத்தார்கள் சுவாமிகளை சந்தித்தார்கள். சுவாமிகள் சொன்னார்கள், நான் பூரண பிரம்மச்சாரி, நான் சன்னியாசியாக இருக்கிறேன், எனக்கே தெரியவில்லை எப்போது சித்தி அடையப் போகிறோம் என்று. ஆனால் உங்களது ராமநாத ஐயா சம்சாரி, அவருக்கு தெரிந்திருக்கிறது. அவர் செய்த தவம் நான் செய்யவில்லை என்று சொன்னார்கள். அதிலிருந்தே நம்முடைய ஐயாவின் பெருமையை நாம் அறிந்து கொள்ளலாம்.
நகரத்தார் பெருமக்களே, இன்று திருக்காளத்தி என்னும் ஸ்ரீ காளஹஸ்தியில் நம்முடைய நகர விடுதிக்கான பூமி பூஜை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இது நகரத்தார்கள் அனைவருக்கும் பொதுவான விடுதி. நகரத்தார்கள் எல்லோரும் இங்கு வந்து தங்கி இறைவனை வழிபட்டு அருள் பெற வேண்டும் என்ற பொதுநல நோக்கத்திற்காகவே இந்த விடுதி இங்கே உருவாக்கப்படுகிறது. இதில் நகரத்தார்கள் அனைவருடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே நகரத்தார்கள் எல்லோரும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து இங்கே நகர விடுதி ஒன்று உருவாகி வருகிறது என்ற செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லி அதன் மூலமாக அவர்கள் வந்து தங்குமாறு செய்தும், அவர்கள் இதற்கு பொருள் உதவியோ மற்ற உதவியோ செய்யுமாறு தாங்கள் வேண்டியும் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுகிறோம். இன்றைக்கு இந்த பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு வந்து முன்னின்று நடத்தி கொடுத்த நம்முடைய பொறி இவங்க சிவா அவர்களுக்கும், கட்டுனர் நம்முடைய பொறியாளர் மாணிக்கண்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய அறக்கட்டளை இயக்குநர்கள் அனைவருக்கும், வந்திருந்த பெரியோர்கள் தாய்மார்கள் அனைவருக்கும், நகரத்தார்கள் எல்லோருக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நகரத்தார்கள் எப்பொழுதும் திருப்பணி செய்வதில் சிகரத்தார்களே. பல வருடங்களாக கோவில்கள் கோவில்கள் நிறு நிறுவுவதும் அதன் அருகே நகரத்தார் பெருமக்கள் ஓய்வெடுப்பதற்காக விடுதிகள் அமைப்பதும் என்ற வழிமுறையை பின்பற்றி வருகின்றனர். அதேபோல சிவத்தலங்களில் சிறப்புடைய திரு காளஹஸ்தி என்னும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான வாயு தலத்தில் வாயுவை விட வேகமாக சுழன்று பதினோரு உறுப்பினர்களும் பறந்து பறந்து காற்று கூட புகாத இடத்திற்கெல்லாம் சென்று செட்டியார்களை சந்தித்து நன்கொடைகளை பெற்று அவர்களால் முடிந்ததை நன்கொடையாக வழங்கி சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கும் இந்த பதினோரு உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த பூமி பூஜை நாளன்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு சண்முகத்தின் மகள் மங்கை சுப்பு. நன்றி, வணக்கம்.